இன்றைக்கி நம்மளோட Letz Cook and Eat சேனலில் Mudakathan Keerai chutney, மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான Mudakathan Keerai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த Chutney கண்டிப்பாக நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா அதுக்கும் இன்னும் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சு வத்தல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நான் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக வதக்கி கொடுக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, தேவையான அளவு உப்பு சேர்த்து அப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். ஒரு சின்ன பீஸ் தேங்காவை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஒரு கொ ஒரு கைப்பிடி Mudakathan Keerai, அந்த கைப்பிடி அளவு போட்டாலே போதும், அதுவே ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதை விட அதிகமாக சேர்த்தா சட்னியில் கொஞ்சம் கசப்பு தன்மை தட்டும். ஸோ இது எல்லாத்தையுமே ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொடுத்து நம்ம எப்பவும் போல் Chutney பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். நம்ம வழக்கம் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிடலாம். நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான Mudakathan Keerai chutney ரெடி ஆகிடுச்சு. இது யூஸ்வலாக பருப்பு கடைஞ்சி இல்லை Mudakathan Keerai dosa, அதுக்கு இந்த மாதிரி Chutney பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு Keerai சட்னிங்கிற ஃபீலே இல்ல இருக்காது எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே இதை சாப்பிடுவாங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லதும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.